ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் ப்ளூட்டோ சீரீஸ் எபிசோட் 9 பார்ட் 4 தான் பார்க்க போகிறோம். வீட்டுக்கு போனதும் டைரெக்டாக ஐயன் எங்கே போகிறாங்கன்னா ஓமை பார்க்க தான் போகிறாங்க. இப்போ ஓகேவா, எல்லாம் ஓகேவான்னு கிராம கிட்ட கேட்குறாங்க. இப்போ எல்லாம் ஓகே, அவள் கண் முழிச்சிட்டா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்கன்னு அவங்க சொல்லிட்டு இருக்கும் போது ஐன்னு சொல்லிட்டு ஓம் கூப்பிட்றாங்க ஐயனை. கிட்ட போயிட்டு இப்போ ஓகேவா, நீ நல்லா இருக்கியான்னு சொல்லிட்டு அவங்க தலையை தடவி கொடுத்துக்கிட்டு அழகா கேட்டுட்டு இருக்காங்க. நீ என்னை வெறுத்துற மாட்டியேன்னு சொல்லிட்டு ஓம் சொல்றாங்க. என்ன சொல்ற நீ என்ன லூசா, நான் எதுக்கு உன்னை வெறுக்க போறேன், நீ என்னுடைய லிட்டில் சிஸ்டர், எனக்கு உன் மேல நிறைய அன்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்சம் காமெடியா கொண்டு போலாம் அப்படின்னு, ஒரு சில நேரம் வெறுத்திருந்தாலும் வெறுத்திருப்பேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அவங்க பாட்டியை அடிக்கிறாங்க, சும்மா இரு ஏதாவது சொல்லிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு. சரி நீ முதல்ல சரியாகணும், சரியாகி சீக்கிரமா உன்னுடைய ரியல் லைஃப்க்கு நீ போகணும்னு இவங்க சொல்ல, கிராண்ட்மா இல்லை உனக்கு கொஞ்சம் ஃபிசியோதெரப்பி தேவைப்படுது, ஏன்னா உன்னுடைய மசில்லாம் ரொம்பவே கிராக் ஆகிருக்கு, ஸோ அதெல்லாம் சரி பண்ணணும்னா நீ நல்லா சாப்பிட்டுட்டு இங்கே ஃபிசியோதெரப்பி எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. எடுத்துக்கிட்டு சீக்கிரம் ரிகவர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே நல்ல வேளை பாலோடைய ஃபேமிலிக்கு நன்றின்னு ஐயோன்னு சொல்ல, அவங்க பாட்டி நீ கம்முன்னு இரு, ஏன் அதை பற்றிலாம் பேசுறேங்கிறாங்க. உடனே ஓமும் யார் இது, யார் இந்த பையன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் சீக்கிரம் ரிகவர் ஆகணும், ரிகவர் ஆகி முதல்ல போய் மேவை பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் இவங்க சொல்றாங்க. இவங்க சொன்னதுமே ஐயனுடைய ஃபேஸே மாறிடுது. அவங்களுக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. பாட்டிமாவை பார்க்குறாங்க, பாட்டிமா இவங்கள பார்க்குறாங்க, மாற்றி மாற்றி பார்த்துக்கிறாங்க. சரி சரி எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. வெளில போயிட்டு இவங்க 4 பேரும் டிஸ்கஸ் பண்றாங்க. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரும் ஐயனும் கிராண்ட்மா எல்லாம் நின்றுட்டு டிஸ்கஸ் பண்றாங்க. டாக்டர் என்ன சொன்னாங்கங்கிறத பாட்டிமா சொல்றாங்க. டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, இவளுக்கு ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ்ன்னு சொல்லிட்டாங்க. இடையில நடந்த கொஞ்சம் விஷயம் மறந்து போச்சு, அது எப்போ வேணாலும் ரிகவர் ஆகலாம், ஆகாமலும் போகலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் ஆச்சுன்னு சொல்லிட்டு பாட்டிமா சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, பாலோடைய ஃபேமிலி பற்றியோ பாலை பற்றியோ அவங்க கூட நடந்த மேரேஜ் பற்றியோ எதுவுமே ஞாபகம் இல்லை. இப்போ அவளோட மெமரியில இருக்கிறதெல்லாம் மே மட்டும்தான், மே தான், அவ மட்டும்தான் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கா, வேற யாருமே ஞாபகம் இல்லை. அப்படியே அது ஞாபகம் வந்தாலும் வரவேணான்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தன்னுடைய கணவன் கல்யாணம் ஆன அன்னைக்கே இறந்து போயிட்டான்னு தெரிஞ்சா அவளுக்கு மறுபடியும் ஏதாவது ஆயிடும். ஸோ அதை நான் ரிமூவ் பண்ண விரும்பலன்னு சொல்லிட்டு பாட்டிமா சொல்றாங்க.
இப்போ இந்த இடத்துல ஐயன் என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு தெரியல. அவங்க ஃப்ரெண்ட்ஸும் ரொம்பவே சோகமா இருக்காங்க. ஏன்னா இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள நல்லா போயிட்டு இருக்கு, இந்த நேரம் பத்தி இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா ஐயன் என்ன சொல்றாங்கன்னா, இப்போதைக்கு இந்த விஷயம் அவளுக்கு தெரிய வேணாம், எங்க ரெண்டு பேர் விஷயமும் தெரிய வேணாம், பால் ஃபேமிலியை பத்தியோ பாலை பத்தியோ அவளுக்கு தெரிய வேணாம், அதை பத்தி நீங்க யாரும் பேசிடாதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப போய் ஸ்ட்ரிக்டா ஐயன் சொல்லிடுறாங்க. ஃபர்ஸ்ட் அவ ரிகவர் ஆகட்டும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பேசிக்கலாம்னு இவங்க சொல்லிடுறாங்க. அவங்களும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் மேவுக்கு நியூஸ் போகுது. டோன் சொல்லு அந்த நியூஸ் எடுத்துட்டு போறாரு. இந்த மாதிரி ஆகிடுச்சு, ஓம் வந்து எழுந்துட்டான்னு சொன்னதுமே இவங்க சந்தோஷப்படுறாங்க. அப்ப அவளே எல்லாத்தையும் சொல்லிடுவா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த குண்டை தூக்கி போடுறாரு. அவ எழுந்துட்டா, பட் எதுவுமே அவளுக்கு ஞாபகம் இல்லை, இப்ப ஞாபகம் இருக்கிறது நீ மட்டும்தான், பாலை பத்தி எதுவுமே அவளுக்கு ஞாபகம் இல்லைன்னதும் இவங்களுக்கு பயங்கரமா பயந்துடுறாங்க. என்னதான் ஐயன் பண்ண போறாலோ தெரியலையே, என்ன முடிவெடுக்க போறாலோ தெரியலையேன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு பதட்டம் வந்துடுது. இன்னொரு பக்கம் காஃபி ஷாப்ல அந்த போலீஸ்காரியோடைய லவ்வரும் ஐயனுடைய ஃப்ரெண்டும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. எதை பத்தினா, ஸ்டார்டிங்லேருந்து எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, உங்களுக்குலாம் இருந்துச்சான்னு தெரியல. அந்த டவுட்டை பத்தி தான் இப்படி இருக்குமோன்னு நான் கெஸ் பண்ணிட்டு இருந்தேன். கடைசியில அது அப்படிதான் இருந்திருக்கு. என்னன்னா, இவங்க வந்து ஆல்ரெடி பிரேக்கப்னு தான் சொல்லியிருப்பாங்க இவங்கள்ட்ட. ஓம் வந்து பிரேக்கப் சொல்லிட்டு தான் வந்திருப்பாங்க. நான் வந்து உன்னுடைய ஓம் கிடையாது, உன்னை அன்னைக்கு காப்பாத்துனது நான் கிடையாது, ஐயன் தான், அவ என்னுடைய சிஸ்டர்னு எல்லா டீட்டெயிலுமே சொல்லிட்டு தான் பிரேக்கப் பண்ணியிருப்பாங்க. ஆனா ஐயன் கிட்ட அந்த மேரேஜ் டே அன்னைக்கு கேட்கும் போது பாத்தீங்கன்னா, நான் என்ன அவளை பிரேக்கப் பண்ணல, ஸோ நீ போயிட்டு பிரேக்கப் பண்ணிட்டு வந்திருந்தா ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருப்பாங்க. அது ஏன் அப்படி பண்ணணுங்கிற டவுட் எனக்கு அப்போத்துலேருந்தே இருந்துச்சு. ஒருவேளை தன்னுடைய அக்கா மேல கொஞ்சம் பாசம் அதிகமானதுனால இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டோம், லவ் பண்ணட்டும் அப்படிங்கிறதுக்காகவே இவங்க சொல்லியிருப்பாங்களோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கடைசியில இப்ப அதுதான் நடந்திருக்கு. அதை தான் இவங்களும் சொல்றாங்க. ஐயனுடைய ஃப்ரெண்டுக்கு அதே டவுட்டு தான் இருக்கு. எதுக்காக இவங்க பிரேக்கப் பண்ணதுக்கு அப்புறமும் கூட ஐயனையும் மேவையும் மீட் பண்ண வைக்கணும், ஓம் ஏன் இதை செய்யணும்னு சொல்லிட்டு அவங்க டவுட் கேட்பாங்க. இது கூட உனக்கு தெரியலையான்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் மேடம் உடைய லவ்வர் என்ன சொல்லணும்னா, இது தெரியலையா அவனுக்கு, அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணணும், அவங்க ரெண்டு பேருக்குள்ள மறுபடியும் லவ் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ அமுச்சு வச்சிருக்கா ஒரு நல்ல எண்ணத்துல. ஏன்னா அவ லைஃப் அங்க செட்டில் ஆயிடுச்சு, இவளுக்கு நல்லது செய்யணும் தான் பண்ணியிருக்கா அப்படின்னு சொன்னதும் இவங்களும் ஷாக் ஆகுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகுற மாதிரி அந்த இடத்துக்கு போலீஸ் மேடம் வந்துடுறாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க இல்லையா, இந்த இடத்துக்கு அவங்க எதுக்கு வந்தாங்கன்னு தெரியல. ரெண்டு பேரும் ஷாக்ல அப்படியே உறைஞ்சு போயிருக்காங்க.
அடுத்த சீன் பார்த்தா ஐயன் அவங்க ஃபோன்லேருந்து மேவுக்கு டெக்ஸ்ட் பண்றா. நான் நாவலை முடிச்சிட்டேன், என்னுடைய ரிவார்டை கொடுக்கறதுக்கு நீ ரெடியா இருன்னு சொல்றாங்க. நீ எப்போ வருவேன்னு உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சீக்கிரம் வான்னு சொல்லிட்டு மேவும் டெக்ஸ்ட் பண்றாங்க. நமக்கு பிடிச்சவங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணும்போது நம்மளே அறியாம பல்ல காட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி பல்ல காமிச்சிட்டு இருக்காங்க. பட் அதே இடத்துலதான் அவங்க தங்கச்சியும் இருக்காங்கிறத மறந்துட்டு ஓம் பாக்குறாங்க இவங்க ஸ்மைல் பண்றது. ஏய் நீ சிரிக்கிறியா, நீ சிரிக்கிறதெல்லாம் பார்த்தா ஆச்சரியமா இருக்கேன்னு சொல்றாங்க. ஆமா அது ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வச்சுட்டு வந்துடுறாங்க. நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும், ரொம்ப நாளா சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், அதை உங்ககிட்ட இப்ப சொல்லணும்னு சொன்னோன்னே இவங்க கிட்ட போய் உட்காந்துட்டு என்னன்னு கேக்குறாங்க. உன் ஃப்ரெண்டுடைய கேஸை நடத்தினது, அந்த பேட்மேன் கேஸை நடத்தினது என்னுடைய ஆளு தான், அதாவது மே தான் அந்த கேஸ் எடுத்து நடத்தினதுன்னொன்னுமே இவங்களுக்கு ஷாக் ஆயிடுது. என்ன சொல்ற என்ன சொல்றன்னு திரும்பி திரும்பி ஐயன் கேக்குறாங்க. ஆமா அந்த கேஸை நடத்தினது ஐயன் மே தான், எனக்காக தான் அந்த கேஸாவை விட்டு கொடுத்தா, நீ கோவப்படாத கோவப்படாதுன்னு இவங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இந்த விஷயத்த சொல்றாங்க. இவங்களுக்கு இப்ப கோவம் கூட முடியல, பயமா தான் இருக்கு. என்ன இப்படி நடந்திருக்கு, இது கூட நம்ம தெரியாம இருந்திருக்குமேன்னு சொல்லிட்டு இவங்க ஒரே கன்ஃபியூஸ்டு மைண்ட்ல தான் இருக்காங்க. உடனே இதை கிளியர் பண்ணிக்கணும்னு அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு, அதாவது அதுல பாதிக்கப்பட்ட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா அவனுக்கு நிறைய ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காங்க. யாரு பண்ணியிருக்காங்கன்னா அதையுமே மே தான் பண்ணியிருப்பாங்க. அவன் ஃப்ரெண்டு வீல் சேர்ல வரான். வந்து இப்ப நான் நல்லா தான் இருக்கேன், உயிரோட தான் இருக்கேன்னு சொல்றாரு. என்ன சொல்ற, உனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க போலயே, யார் இதெல்லாம் பண்ணதுன்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா இந்த கேஸ் எடுத்து நடத்தின அந்த அட்டர்னி தான் இதெல்லாம் எனக்கு கொடுத்தது, அவங்கள ரிவெஞ்ச் எடுத்தது கோதான்னு தெரிஞ்சுமே கோவை காட்டி கொடுக்கல, அப்பயுமே எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அதனாலதான் அந்த ஹெல்ப்லாம் நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்னு அவர் சொன்னதுமே இவங்களுக்கு இன்னும் ஷாக் ஆயிடுது. என்னது ரிவெஞ்ச் எடுத்தது இவனா, என்னது நான் எடுக்க சொன்னனா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா நீ தானே எடுக்க சொன்ன, நீ தான் ரிவெஞ்ச் எடுக்கணும்னு சொன்னதா கோ சொன்னா, அதனாலதான் இவ்வளவு பெரிய விஷயம் நடந்ததாவும் அவ பிளைண்ட் ஆனதும் சொன்னானேன்னு சொன்னானே. இவங்களுக்கு இன்னும் ஷாக்கு. இந்த கேஸை நடத்தினது இவதாங்கிறது ஷாக்ல இருந்தே அவங்க வெளில வரல. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இவங்க பிளைண்ட் ஆனதுக்கே இவங்க தான் காரணம்னு சொல்லிட்டு தெரியுது. ஷாக்லேருந்தே வெளில வராம இருக்கும்போது இவங்களுக்கு இந்த ஷாக்கு அதை விட பெருசா இருக்கு. அவங்க போன்ல பார்த்தது கொண்டது எல்லாத்தையும் நினைச்சு பாக்குறாங்க, முன்னாடி நடந்த இன்சிடென்ட்லாம். இவங்க 3 ஃப்ரெண்ட்ஸ் 4 பேரும் அவங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த விஷயத்த பத்தி. இந்த கேஸ் இப்படி ஆயிடுச்சு, இவளுக்கு ஒரு ரூபா கூட கிடைக்க விடாம பண்ணிட்டாலே அந்த அட்டர்னி, அவளை என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு பேசும்போது நம்ம ஆள் தான் கோவத்துல என்ன பண்ணிடுறாங்கன்னா, அவளையும் இதே மாதிரி ஹேண்டிகேப்ட் ஆக்கணும், அவளுக்கும் ஒரு கை கால் போனாதான் அவளுக்கு சொல்ல வர்றது புரியும்னு சொல்லிட்டு ஐயன் தான் கோவத்துல திட்டுறாங்க. ஃப்ரெண்டு சொன்னதை அப்படியே வேத வாக்கா எடுத்துக்கிட்டு கோவம் போயிட்டு அவங்கள அந்த மாதிரி பிளைண்ட் ஆக்கிடுவாரு. நம்ம சொன்னதுனாலதான் அவ பிளைண்ட் ஆனானே தெரியாம இவங்க இத்தனை வருஷம் இருந்திருக்காங்க.
இப்பதான் அதெல்லாம் அவங்க யோசிச்சு பாக்குறாங்க. யோசிச்சு பார்த்துட்டு பயங்கரமா அழுகுறாங்க. இவங்க அழுதுகிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு கோ வந்துடுறாரு. கோ வந்து என்ன சொல்றாருன்னா, நான் கிராண்ட்மாவை பார்க்க போனேன், நீ இங்க இருக்கேன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வேகமா ஓடியாந்துருக்காரு. இந்த விஷயம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக ஓடி வந்திருப்பாரு போல. வந்துட்டு இவங்க கேட்கும் போது, கோ உனக்கு எல்லா விஷயமே தெரிஞ்சிருக்கு, நான் சொன்னதுனாலதான் அவன் பிளைண்ட் ஆனாங்கிறது எனக்கு வேணா தெரியாம போயிருக்கலாம், ஆனா உனக்கு தெரியும்ல. ஆனா நீ அன்னைக்கு பார்த்தப்ப கூட என்கிட்ட என்ன சொன்ன, உன் மனசுக்கு என்ன தோணுதோ உனக்கு பிடிச்சிருந்தா நீ அவளை லவர் ஆக்கிக்கோன்னு நீ சொன்னியா இல்லையா? அப்பவே உனக்கு அந்த விஷயம் தெரியல, என்கிட்ட ஏன் மறைச்ச, என்கிட்ட ஏன் மறைச்சேன்னு சொல்லி பயங்கரமா அழுகுறாங்க. அதோட அழுவது மட்டும் இல்லாம, உனக்கு ஒண்ணு தெரியுமா கோ, நான் அவளை ரொம்ப லவ் பண்றேன், நான் அவளை ரொம்ப லவ் பண்றேன் கோ, இப்போ அப்ப என்னால பிளைண்ட் ஆயிட்டா இப்போ எனக்கு என்ன பண்றேன்னே தெரியல, சொல்லுக்கோ, நான் இதுக்கப்புறம் எப்படி இந்த உலகத்துல வாழ்வேன்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்கன்னு தான் சொல்லணும். ரொம்பவே எப்படி சொல்றது, நம்மளாலதான் இப்படி நடந்திருக்கு, அது கூட தெரியாம இவ்வளவு நாள் அவங்க கூட இருந்துட்டு யாரால அப்படி ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்திருக்கோம். அவ மேல அவ்வளோ காதலை கொட்டியிருக்கோம், அவ நம்ம மேல அவ்வளோ லவ்வா இருக்கா, இதெல்லாம் தெரிஞ்சும் இதுக்கு காரணம் நம்மளா இருந்திருக்கோமே, இப்படி ஒரு மோசமான ஆளா இருக்கோமேன்னு சொல்லிட்டு இவங்க மனசுக்குள்ள 1008 கேள்வி திரும்ப திரும்ப கோ கிட்ட, நான் அவளை லவ் பண்றேன் கோ, நான் என்ன பண்றது, நான் என்ன பண்றது, சொல்லுக்கோ சொல்லுக்கோன்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுகுறாங்க. அவனும் இவங்களை சமாதானப்படுத்த ரொம்பவே ட்ரை பண்றான். அன்னைக்கு நம்ம இருந்த கோவத்துல இந்த மாதிரி நடந்துச்சு, ஆனா அதை பண்ணது நான் தானே, பண்ண சொன்னது நீ யாரா இருக்கலாம், அந்த அசால்ட்டை யார் பண்ணா அப்படிங்கிறது தான் முக்கியம், அது நான் தான், என் மேலதான் எல்லா தப்பும், நீ இல்லைன்னு சொல்லிட்டு அவரும் எவ்வளவோ சொல்லி பாக்குறாரு. ஆனா இவங்களால அதை தாங்கிக்கவே முடியல. திரும்ப திரும்ப அவரை போட்டு குலுக்கிட்டு அழுதுகிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கேயே நின்றுகிட்டு இருக்காங்க. அதோட இந்த பார்ட் முடிஞ்சிருது, இந்த எபிசோடு முடிஞ்சிருது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மறுபடியும் மீட் பண்ணலாம். Thank you.